எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் பிறப்பு முதல் இறுதி வரை. இவருடைய பிறந்த தேதி என்பது பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று என்பதின் அடிப்படையில் அவருடைய பிறப்பு எண் பதினைந்தை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் மிகப்பெரிய குழு அல்லது கூட்டத்தை வழிநடத்தும் அற்புத திறன் கொண்டும் பிறரை ஊக்குவிப்பதிலும் புதிய கோணங்களில் சிந்தித்து அதை நடைமுறைக்கு கொண்டு வரும் பேராற்றல் கொண்டவராக இருப்பார். இவர் இயற்கையிலே அதிக தன்னம்பிக்கை கொண்டவராகவும் தன்னால் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு புதிய முயற்சிகளை தயக்கமின்றி செயல்பட்டு சாதனை புரியும் குணம் கொண்டவராகவும் இவர் எப்பொழுதும் பிறரை சார்ந்து செயல்படாமல் சுயமான முடிவுகளை ஏற்படுத்தி கொண்டு அதன் வழியில் சென்று முழு முயற்சியுடன் காரியங்கள் இறங்கி வெற்றி பெறும் சிறப்பான குணம் கொண்டவராகவும், மேலும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய நடை, உடை, பாவனைகளை தனித்துவ பாணியில் சமுதாயத்தின் மத்தியில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். இவருடைய யோசனைகள் மற்றும் அணுகுமுறைகள் கூட தனித்துவமாகவே இருக்கும். டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் எப்பொழுதும் தன்னை புதுப்பித்துக் கொள்வதில் மிகுந்த ஆர்வத்தோடும் புதிய சவால்கள், புதிய அனுபவங்கள், புதிய இடங்கள் மற்றும் புதிய மாற்றங்களை தேடி என்று எப்பொழுதும் தேடுதல் ஆர்வத்தோடு செயல்படும் தொலைநோக்கு சிந்தனைகளை கொண்டவராகவும் இவர் சூழ்நிலைகளை பகுத்தறிந்து அறிவு சார்ந்து சிந்தித்து பின் செயலில் இறங்கி முழு மூச்சுடன் தயக்கமின்றி செயல்பட்டு பிறர் ஆச்சரியப்படும் விதத்தில் தன்னுடைய செயல்களை வெளிப்படுத்துவார். டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய சிறந்த எழுத்து மற்றும் பேச்சாற்றல் மூலம் தன்னுடைய எண்ணங்களை கவர்ச்சியாகவும் தெளிவாகவும் மற்றும் நகைச்சுவை உணர்வோடும் செயல்பட்டு மற்றவர்களின் மனதில் ஆழமாக பதிய வைக்கும் அற்புத மனிதராகவும், மேலும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் பயணங்களில் ஆர்வம் கொண்டவராகவும் வித்தியாசமான சு கலாச்சாரங்கள் மற்றும் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வமாக செயல்பட்டும் அதன் மூலம் தான் கற்ற நேர்மறை விஷயங்களை சமுதாயத்தில் வெளிப்படுத்தி மக்களை உத்வேகப்படுத்தி மற்றும் உற்சாகப்படுத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டவராகவும் சூழ்நிலைக்கேற்ப தன்னை பக்குவப்படுத்தி மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவராகவும், மேலும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஆபத்தான காலங்களில் தயக்கம் மற்றும் பயமின்றி செயல்படும் நெஞ்சுரம் கொண்டவராகவும் செயல்படும் தன்மை கொண்டவர். எனவே தான் அப்துல் கலாம் அவர்கள் விண்வெளி பொறியியல் துறையில், அதாவது ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் துறையில் பயின்று பட்டம் வென்று விமானியாக வேண்டும் என்பதே அவரது கனவாக இருந்தது. ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காமல் போனாலும் தன்னுடைய சுயமாக உத்வேகப்படுத்தி டிஆர்டிஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் தன்னை ஈடுபடுத்தி சிறிய ஹெலிகாப்டர் ஒன்றை சுயமாக வடிவமைத்து சாதனை புரிந்தார். மேலும் டாக்டர் அப்துல் கலாம் இஸ்ரோ எனப்படும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் திட்ட இயக்குநராக செயல்பட்டு ரோஹிணி எனும் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி இந்தியாவின் விண்வெளி திட்டத்திற்கு மிகப்பெரிய வழிகாட்டியாகவும் அற்புத மனிதராகவும் வாழும் கடவுளாக சமுதாயத்தில் மக்கள் அனைவரும் டாக்டர் அப்துல் கலாமை பார்த்து வியந்தனர். இத்தகைய அவரது சாதனைகளால் இஸ்ரேலில் அவருக்கு இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்ற பட்டத்தை கொடுத்து கௌரவப்படுத்தினர். பின்னர் டிஆர்டிஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் மீண்டும் இயக்குநராக, அதாவது டைரக்டராக பதவியேற்று ஒருங்கிணைந்த வழிகாட்டுதல் ஏவுகணை மேம்பாட்டு திட்டம் எனப்படும் Integrated Guided Missile Development Programme, அதாவது ஐஜிஎம்டிபி திட்டத்திற்கு தலைமை தாங்கி அக்னி, மிருத்வி போன்ற ஏவுகணைகளை வெற்றிகரமாக உருவாக்கி இந்தியாவின் பாதுகாப்பு திறனை பன்மடங்கு பலப்படுத்தியதோடு மட்டுமில்லாமல் போக்ரான் எனப்படும் அணு ஆயுத சோதனையின் மூலமாக இந்தியாவை முழு அணுசக்தி நாடாக உருவாக்கி இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் வலிமையை உலகிற்கு உணர வைத்தவர் டாக்டர் அப்துல் கலாம். இவையாவும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் ஆபத்தான காரியங்களில் அச்சமின்றி அறிவுத்திறனோடு செயல்பட்டதால் ஏற்பட்ட ஆக்கப்பூர்வமான சாதனைகளாகும். இதுபோன்று அச்சமின்றி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் இன்றைய இளைஞர்களும் மாணவர்களும் அவரவர் துறை சார்ந்த கடமைகளை செய்து சாதனை புரிந்து சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் பெயரும் புகழும் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் அச்சமற்ற குணம் மற்றும் துணிகர செயல்பாடுகளால் விளைந்த ஆக்கப்பூர்வ விளைவுகளை எடுத்துரைத்தேன். நம் இந்திய நாட்டிற்கு இன்னும் பல அப்துல் கலாம்களை உருவாக்கி நாட்டை வளப்படுத்த வேண்டும் என்பது டாக்டர் அப்துல் கலாமின் நோக்கமாக இருந்தது போல் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை குடும்ப பொறுப்புடன் சமுதாய பொறுப்புகளை ஆழமாக மனதில் பதிய வைத்து குடும்ப வளத்தோடு நாட்டின் வளத்தையும் மற்றும் பாதுகாப்பையும் தன்னுடைய லட்சியமாக கொண்ட பொறுப்புள்ள இளைஞர்களாக உருவாக்க வேண்டும் என்பதே டாக்டர் அப்துல் கலாமின் உயர்ந்த நோக்கமாகும். இதுபோன்ற சிந்தனைகள் மற்றும் நோக்கங்களை கொண்டு கடுகளவு ஜோதிட மற்றும் எண்கணித அறிவை கொண்டு சமுதாய விழிப்புணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தருகிறேன். ஏனென்றால் நாடும் வீடும் எனதிரு கண்களாகும். மேலும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் சமூகத்தில் மிகப்பெரிய நன்மையான மாற்றங்களை ஏற்படுத்தும் அற்புத ஆற்றல் கொண்டவராகவும், தன்னிடம் பழகுபவர்களிடம் உண்மையாகவும் வெளிப்படையாகவும் மற்றும் நம்பகத்தன்மையோடும் செயல்படும் குழந்தை மனம் கொண்டவராகவும், தான் குழந்தைகள் குழந்தை மனம் கொண்டவர். ஆகவேதான் குழந்தைகள் டாக்டர் அப்துல் கலாம் மீது அளவுக்கு அதிகமான அன்பும் அரவணைப்பும் கொண்டு எளிதாக அவரிடம் ஒட்டிக்கொள்கிறார்கள். அவரும் குழந்தைகளோடு குழந்தையாக பழகி மகிழ்ச்சி அடைகிறார். மேலும் டாக்டர் அப்துல் கலாம் மாற்றங்கள் மற்றும் தடைகளை வாய்ப்புகளாக மாற்றும் அற்புத சக்தி கொண்டவராகவும் சாதனை மனிதராகவும் சமுதாயத்தில் இன்றும் என்றும் பெயரும் புகழோடும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இது டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த எண் பதினைந்தை பற்றிய எண் கணித பலன்களாகும். இனி டாக்டர் அப்துல் கலாமின் பிறந்த தேதி, மாதம், வருடமான பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னை கூட்டி வரும் விதி எண்ணான இருபத்தொன்னை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். டாக்டர் அப்துல் கலாமின் விதி எண் என்பது எண்கணித நிபுணர்களால் கிரவுன் ஆஃப் விக்டரி அல்லது ரீத் ஆஃப் விக்டரி, அதாவது வெற்றியின் கிரீடம் அல்லது மகிமையின் சிகரம் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது டாக்டர் அப்துல் கலாமின் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய உச்சகட்ட வெற்றிகள் மற்றும் சமூகத்தில் அவருக்கு கிடைக்கும் மதிப்பு, மரியாதை மற்றும் அங்கீகாரத்தின் அளவை குறிப்பிடுகிறது. டாக்டர் அப்துல் கலாம் தனது குழந்தை பருவத்தில் தன்னுடைய எண்ணங்களை ஆர்வமாக வெளிப்படுத்தும் குணம் கொண்டவராகவும், கலை, இசை, நடனம், எழுத்து மற்றும் பேச்சு துறைகளில் அதிக ஆர்வம் மற்றும் தனித்துவ திறமைகளை வெளிப்படுத்தி மற்ற குழந்தைகளின் மத்தியில் அதி புத்திசாலி குழந்தையாக ஜொலித்து அனைவரையும் வியப்பில் மகிழ்வித்திருப்பார். பள்ளி பருவத்தில் தன்னுடைய நண்பர்களின் மத்தியில் சுறுசுறுப்பு மற்றும் பிரபலமான மாணவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருப்பார். பள்ளி சம்பந்தப்பட்ட அனைத்து நிகழ்வுகளிலும் காரியங்களில் ஈடுபட்டு ஆசிரியர்கள் மத்தியில் தனித்துவமான தலைமை பண்பு கொண்ட மாணவராகவே தன்னை அடையாளப்படுத்தியும் பள்ளி பருவத்தில் கல்வி, விளையாட்டு மற்றும் கலை சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் முதல் மாணவராகவே ஜொலித்திருப்பார். டாக்டர் அப்துல் கலாம் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னுடைய பன்முக திறமை மற்றும் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வாழ்வில் விரைவான முன்னேற்றம் மற்றும் சமூகத்தில் தனக்கான தனி அங்கீகாரத்தை மிக விரைவில் அடைந்திருப்பார். டாக்டர் அப்துல் கலாம் தன்னுடைய வான்வெளி ஆராய்ச்சி மற்றும் அணு ஆராய்ச்சி துறையில் ஆரம்பத்தில் சாதாரண நிலையில் இருந்தாலும் பின்பு டாக்டர் அப்துல் கலாமின் யோசனைகள் மற்றும் திட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டு தான் சார்ந்த துறையில் தலைமை பொறுப்புகளை ஏற்று தன்னுடைய தனித்துவ திறமையை வெளிக்காட்டி சாதனைகள் பல புரிந்து தான் சார்ந்த சமூகம் மற்றும் நாட்டிற்கு உலகளவில் பெயரும் புகழும் வாங்கி கொடுத்து நாட்டை அடுத்த கட்ட வளர்ச்சி மற்றும் வலிமையான நிலைக்கு கொண்டு சென்றார் என்பது உலகறிந்த செய்தியாகும். தன்னுடைய முதிர்ந்த காலத்திலும் பெயர், புகழ் மற்றும் அங்கீகாரத்தோடு சமூகத்தில் தனக்கென முக்கியமான இடத்தை தன்வசப்படுத்தியிருப்பார். டாக்டர் அப்துல் கலாம் தன்னுடைய துறை சார்ந்த அனுபவம் மற்றும் ஞானம் போன்றவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்து வழிகாட்டியாகவும் உத்வேகப்படுத்தியும் மற்றும் இளைய தலைமுறை தலைமுறையினருக்கு வழிகாட்டுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைவார். டாக்டர் அப்துல் கலாம் தன்னுடைய இறுதி காலத்தில் படைப்பாற்றல், சமூக பங்களிப்பு மற்றும் ஞானத்தால் அழியாத முத்திரையை நம் மனதில் ஆழமாக பதிய வைத்ததோடு மட்டுமில்லாமல் தமிழக மக்களுக்கு இவருடைய உத்வேகமான வார்த்தைகளால் என்றும் மக்களோடு மக்களாக கலந்து நம்மோடு இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார். டாக்டர் அப்துல் கலாம் பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா போன்ற உயர்ந்த விருதுகளையும் ஏராளமான பல்கலைக்கழகங்களில் கௌரவ டாக்டர் பட்டங்கள் மற்றும் உலகம் முழுவதும் கணக்கில் அடங்காத எண்ணற்ற விருதுகளையும் அங்கீகாரங்களையும் பெற்று நம் நாட்டை பெருமைப்படுத்தியிருக்கிறார். டாக்டர் அப்துல் கலாம் கடின உழைப்பு, விடாமுயற்சி, எளிமை, தேசபக்தி மற்றும் கல்விக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் போன்ற யாவும் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்து காட்டுவதே டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு நாம் செய்யும் நன்றி கடனாகும். டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் பொன்னான வரிகளான கனவு காணுங்கள், கனவுகள் எண்ணங்களாக மாறும், எண்ணங்கள் செயல்களாக மாறும் போன்ற காலத்தால் அழியாத வாசகங்கள் பல இன்றும் நம்மை உற்சாகப்படுத்தி உத்வேகப்படுத்துகின்றன. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினைந்து ஜூலை இருபத்தி ஏழு அன்று மேகாலயா மாநிலத்தில் உள்ள ஷில்லாங் நகரில் உள்ள இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் மாணவர்களிடையே வாழக்கூடிய புவியை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் உரையாற்றி கொண்டிருக்கும் போது மாரடைப்பால் நம்மை விட்டு நீங்கினார். டாக்டர் அப்துல் கலாமின் உடலை அவரது சொந்த ஊரான ராமேஸ்வரத்தில் உள்ள பேக்கரும்பு என்ற இடத்தில் முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு அங்கு நினைவு வண்ணமும் எழுப்பப்பட்டுள்ளது. தோன்றீர் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற பொன்மொழிக்கேற்ப வாழ்ந்து காட்டி மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்றார் டாக்டர் அப்துல் கலாம். நன்றி, வணக்கம்.